செய்திகள் வாசிப்பது கீதா. செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட BJP Namo Youth and Skill Development Trust சார்பில் நமோ மாரத்தான் மற்றும் டிராபி 2026க்கான ஓட்டம் நடைபெற்றது. மாரத்தான் ஓட்டத்தை மறைமலை நகர் JRK matriculation மேல்நிலைப் பள்ளியில் இருந்து துவக்கினர். நமோ மாரத்தான் ஓட்டத்தை துவக்கி வைத்த பிஜேபி மாநில பிரிவுகளின் அமைப்பாளர் KT Raghavan, Chengalpattu வடக்கு மாவட்ட தலைவர் சிங்கை ரகுராமன், மறைமலை நகர் அதிமுக நகர செயலாளர் MGK Gopikannan கொடியசைத்து துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் முன்னதாக அனைவரையும் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக விளையாட்டு பிரிவு தலைவர் மாரியப்பன் அனைவரையும் வரவேற்றார். மாரத்தான் ஓட்ட பந்தயத்தில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் அளிக்கப்பட்டன. மேலும் மாரத்தான் ஓட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. மேலும் நிகழ்ச்சியில் மாவட்ட, மாநில, கிளைக்கழக பிஜேபி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மாரத்தான் ஓட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
டைம்ன்றது எல்லாருக்குமே இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். இப்ப மாரத்தானுக்கு வந்து
Very good. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. ஓடலாமா? நின்ன இடத்துல ஓடலாமா? 6, 7, 8, 1, 2, down, down, 3, 4, 5.
காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
காலை வணக்கம். நம்மளுக்கும் நம்மளுடைய உடல்நிலைக்கும் கோபிகண்ணன் அவர்களுக்கும் பாலாஜி தங்கவேல் மான மெடல்களை வாங்குவோம். அதுக்குண்டான ஏற்பாடுகளும் முயற்சிகளும் எல்லாமே அளவுக்கு நம்ம பயிற்சி பெற்று ஒலிம்பிக் திறன் மேம்பாட்டு திறனோட பிரிவுக்கு அனைவருக்குமே.
எல்லா கேம் முடிஞ்ச உடனே இதுக்கான செப்பரேட் டே இருக்கு. ஸோ அப்போ வந்து ஏன்னா எல்லாருடைய நம்பர்ஸும் நம்ம கலெக்ட் பண்ணிருக்கோம். சஞ்சனாது எல்லாருமே இருக்கு நம்பர்ஸ். ஸோ அப்போ நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு உங்களுடைய ப்ரைஸ் மணி அண்ட் அதர் இது வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாங்க. Thank you.
மூணு பேரா சேர்ந்து பாருங்க.
Cricket team, cricket and volleyball.
Cricket and volleyball. So நம்மளுடைய கெஸ்ட் ஆஃப் ஆனர்ஸ் சீஃப்.